நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே, யாரும் நினைத்திடா வழியிலும். 1 2 3 4 வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்ற. ஒரு மிரக்கலுக்காக வெயிட் பண்ற யாராவது இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து சொல்றேன், stop waiting for one miracle. God is changing you to be the miracle forever. நீ எப்பொழுதும் அற்புதமாகவே இருப்ப, அற்புதத்திலேயே வாழ்வ, நீ ஜெயத்தோடையே இருப்ப. நிறைய பேர் உன்னைய கீழே இழுக்க நினைக்க காரணமே நீ ஜெயித்து தோத்து ஜெயித்து தோக்குறவன் அல்ல, நீ ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிற. அது பிசாசுக்கும் பிடிக்கல, மனுஷனுக்கும் பிடிக்கல. கையை தட்டி சொல்லு, எனக்கு எதிரிகள் இருக்க காரணமே நான் ஜெயித்து தோற்கிறவன் என்பதனால் அல்ல, நான் ஜெயமாகவே இருக்கிறேன்.